ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய நம. திருமந்திரம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தொன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. சிவனோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தெய்வம் எங்கு தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நிலையில் எந்த தெய்வமும் இல்லை. தெய்வத்திற்கெல்லாம் தெய்வம் அவர்தான். சிவபெருமானே ஏக இறைவன். அண்ட சராசரத்துக்கும் தலைவன் அவரே. இந்த பிரபஞ்சத்தினுடைய தலைவன் சிவபெருமானே. அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஏக இறைவனாக இருந்து அருள்பாலிப்பவன் சிவபெருமானே என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு திருமூலர் அருளிச் சென்றுள்ளார். சிவத்தை வழிபடக்கூடிய சிவபக்தர்கள், சிவனடியார்கள் இந்த பாடலை உடைய பொருளை புரிந்து கொண்டு நாம் பெருமை கொள்ள வேண்டும். சிவமே முதல் தெய்வம், சிவமே பெருந்தெய்வம், மற்ற தெய்வங்களெல்லாம் அவருக்கு கீழ்தான் என்று திருமூலர் சொல்லியுள்ளார். அவரோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தெய்வம் எதுவுமே இல்லை என்றும் சொல்லிவிட்டார். அப்ப சிவனடியார்களை நாம் பெருமை கொள்ள வேண்டும். ஏக இறைவனாகிய ஒப்பிட்டு பார்க்க முடியாத பெரும் தெய்வத்தை நாம் வணங்குகின்றோம், அவருக்கு அடியாராக இருக்கின்றோம் என்கிறார். புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும், இந்த உலகம் கடந்து பொன்னொழி மின்னக்கூடிய அந்த தவணச்சடைமுடியான் பக்தர்களுடைய இதய கமலத்தில் இருந்து அருள்பாலிக்கின்றார். நாம் எண்ணும் பொழுது நம் மனதிலே உதித்து நமக்கு அருள் செய்கிறார். அந்த பெரும் தெய்வம் சிவபெருமானே என்று திருமூலர் நமக்கு அருள்கிறார். நன்றி.
ஓம் நம சிவாய.